இந்த வீடியோல டெலிபதினா என்ன, நம்மளுடைய சித்தர்கள் மகான்கள் டெலிபதியை எதற்காக பயன்படுத்தினாங்க, இந்த காலத்திலையும் நம்மளால டெலிபதி மூலியமா ஒரு செய்தி அனுப்ப முடியுமா? டெலிபதினா சிம்பிள் தாங்க. அதாவது எந்த ஒரு டிவைஸும் இல்லாம, இப்ப நம்ம கிட்ட மொபைல் போன் இருக்கு, ஒரு லேப்டாப் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கோம் இல்லையா? இதன் மூலியமா ஒரு மெயில் அனுப்புறோம், போன் கால் பண்றோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றோம். ஸோ நம்ம போன் பண்ணி தான் ஒருத்தர்கிட்ட பேச முடியுது. ஆனா இது இல்லாம நம்மளால ஒருத்தர்கிட்ட பேச முடியுமா? ஒரு செய்தியை அனுப்ப முடியுமா? இதுதாங்க டெலிபதி. இது மகான்கள் பயன்படுத்தின விஷயம். இந்த காலத்துல இது சாத்தியமா? இதற்கான பயிற்சி முறை ஒண்ணு இருக்குங்க, மிக சக்தி வாய்ந்த பயிற்சி முறை. அதாவது நீங்க என்ன செய்தி அடுத்தவங்களுக்கு சொல்ல போறீங்களோ அந்த செய்தியை அனுப்பலாம். அதற்கான பயிற்சி முறை ஒரு முறை இருக்கு, நான் சொல்றேன். அந்த பயிற்சி இடையில வரும். ஸோ ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் புரியாதுங்க. அதனால முழுமையா பாருங்க. இந்த டெலிபதியை பத்தி பல ரகசியமான விஷயங்கள் சொல்றேன், கூடவே அந்த பயிற்சியும் சொல்றேன், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இப்ப டெலிபதினா ஒரு டிவைஸும் இல்லாம அடுத்தவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதுன்னு நம்ம சொல்லியாச்சு. இன்னொன்னு, இப்போ நம்ம ஒரு தியானத்துல இருக்கோங்க. தியானத்துல இருக்கும்போது நம்மளுடைய மனம் ஒருநிலைப்படுது. இந்த மனம் ஒருநிலைப்படும் போது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு எண்ணங்கள் வரும். அதாவது ஒரு சிம் சிம்பிளான ஒரு விஷயம் தான், இறைவன் நமக்குள்ள இருந்து எப்பயுமே பேசிட்டு இருக்காரு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இறைவன் நமக்குள்ள எப்பொழுதும் பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம உணர முடியும்னா, நம்ம மனம் ஓட்டம் கம்மி ஆகும் போது நம்மளால உணர முடியும். இந்த மனம் ஓட்டம் கம்மி பண்ணாதான் பல விஷயங்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ரிசீவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ சித்தர்கள் வந்து பல சித்த மருத்துவ முறைகள் எழுதி வச்சாங்க. எப்படி ஒரு தியானம் பண்றது, இதெல்லாம் வந்து மகான்களுக்கு எப்படி தெரியும்? மகான்கள் வந்து யாரும் முன்னாடி வந்து சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் யாரும் முன்னாடி வந்து உக்காந்து கிளாஸ் எடுக்கல. அவங்க தியானத்து மூலியமா அந்த விஷயங்கள் உணர்றாங்க. பல விதமான தியான முறைகள் இருக்கு. கிரியா யோகம், குண்டலினி யோகம், ராஜ யோகம், இந்த மாதிரி சித்த வித்தை, இந்த மாதிரி பல முறைகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படி ஒருத்தருக்கு வந்து முதல் முதல்ல கொடுத்த குருமார்கள் இதெல்லாம் எப்படி கொடுத்தாங்க? அவங்களுக்கு டெலிபதி மூலியமா அந்த விஷயங்கள் கிடைச்சது. இப்போ ஹாஸ்பிட்டல்ல பல விதமான டெக்னாலஜி வந்துருச்சுங்க. இந்த டெக்னாலஜியை வச்சு பல விதமா ஆப்ரேஷன் பண்றாங்க. இந்த இந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இந்த மருத்துவம், இந்த வைரஸை குணப்படுத்துறதுக்கு இந்த ஒரு இன்ஜெக்ஷனை கண்டுபிடிச்சிருக்கோம், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா சித்தர்கள் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷம் முன்னாடி எந்த ஒரு டெக்னாலஜி எந்த ஒரு வசதியுமே இல்லைங்க. அப்பவே நம்மளுடைய கபாலத்தை பிளந்து நமக்கு அந்த கபாலத்துக்குள்ள ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மை, சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பொய் கிடையாதுங்க. இப்பேற்பட்ட விஷயங்கள் நம்ம சித்தர்கள் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி வச்சு பல பேர் தடுமாறுறாங்க, ஒரு விஷயத்த பண்ண பயப்படுறாங்க. ஆனா சித்தர்கள் அவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது? டெலிபதி தாங்க காரணம். நம்ம மனம் அடங்க அடங்க நமக்கு ஒரு ப்ராப்ளம், நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனம் அமைதியாகி தியானத்துல உக்காந்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கேள்விக்கு எனக்கு விடை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார மனதார குருவா ஏத்துட்டு இருக்கீங்களோ, யார நீங்க இஷ்ட தெய்வமா வே வேண்டுறீங்களோ அவங்கள வேண்டி ஜஸ்ட் அப்படி உக்காந்தீங்கன்னா மனம் அடங்க அடங்க உடனேலாம் அந்த மெசேஜ் உங்களுக்கு வராது. அது ஒரு சில காலங்கள் ஆகும். அந்த பயிற்சியை நீங்க ரெகுலரா பண்ணிட்டே இருக்கணும். எந்த ஒரு விதமான பயிற்சிகள் ஆகட்டும், அந்த பயிற்சிகளை நீங்க ரெகுலரா பண்ண பண்ண உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் தானா இந்த யூனிவர்ஸும் நீங்க சூட்சம ரீதியில பல குருமார்கள் பல சித்தர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, அவங்க உங்களுக்குள்ள இருந்து சொல்லுவாங்க. இப்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு தவறு பண்ணும்போது நம்மளுடைய உள் மனசு சொல்லும், ஆழ் மனது, டேய் இது பண்ணாதடா, இது தப்புடா அப்படின்னு இது நமக்குள்ள இருந்து சொல்லுது. இது ஒரு முறை ரெண்டு முறை தான் சொல்லும். நம்ம திரும்ப திரும்ப அந்த ஒரு தப்பை நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா கடைசியில அந்த ஆழ் மனது வந்து சொல்லாது. அதாவது சப்கான்சியஸ்ல இருந்து நம்ம மைண்டு, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பல விஷயங்கள் அடங்கி இருக்குங்க. புதுசா ஒரு ரூட்ல வண்டி ஓட்டிட்டு போறீங்க, ஒரு முதல் முறை ஓட்டும் போது ரூட் எப்படி போகணும்னு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து போவீங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் சுலபமா இருக்கும். இதே ஒரு வாரம் கழிச்சு நீங்க பார்க்க வேண்டியதே இல்லை, கரெக்டா டேர்னிங் எங்க வருதோ ஆட்டோமேட்டிக்கா வளையுது. ஸோ போறோமா இல்லையா, ஒரு இந்த டேர்னிங் வரப்போதுன்னு உங்களுக்கு நீங்க யோசிக்க மாட்டீங்க. அது நீங்க அந்த ஒரு ப்ரெசன்ட்லயே இருக்க மாட்டீங்க, நீங்க வேற ஏதாவது ஒரு சிந்தனையில இருப்பீங்க. ஆனா நீங்க எப்படி வீட்டுக்கு போனோமோ அந்த ரோடை கரெக்டா கட் பண்ணி போவீங்க. இதெல்லாம் எப்படி நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல இது பதிவாயிருக்கு, அதனால இந்த ஒரு விஷயங்கள் நடக்குது. நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு அவ்வளவு அற்புதமான சக்தி இருக்குங்க. ஆனால் இன்ட்யூஷன்ன்றது இப்படி வேலை செய்யும். இன்னொன்னு, நம்ம ஒரு நபரை பாக்குறோம், ஒரு விஷயம் நடக்க போகுது, இதெல்லாம் நம்ம உள் மனசு சொல்லும். இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா டக்குன்னு அந்த ஒரு எண்ணம் வரும். அது எண்ணம் வரும்போது என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு ஒரு சில நாட்கள்லயே அந்த விஷயம் நடந்திருக்கும். அது ஏதாவது ஒரு நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். அந்த எண்ணம் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஸோ ரைட்டா, அந்த எண்ணம் வரும்போது நல்ல எண்ணமா வந்தா நல்லது, பிரச்சனை இல்லை. இது கெட்ட எண்ணம் வருதுன்னா நீங்க இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், இந்த மாதிரி எண்ணத்தை எனக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு. அவன் இறைவன் வந்து அந்த எண்ணத்தை ஸ்டாப் பண்ணிடுவாரு. இப்போ ஒரு நல்ல எண்ணம் வரும்போது அது அடிக்கடிக்கு உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துட்டே இருக்கும். வரும்போது அது நடக்கும். இதெல்லாம் என்ன ஒரு இன்ட்யூஷன். நான் டெலிபதி சொன்னேன் இல்லையா, நமக்கு மேலிருந்து தரக்கூடிய விஷயங்கள். இப்போ புதுசா ஒரு நபரை நீங்க பாக்குறீங்க, இந்த நபரை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேனே அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
ஸோ ரைட்டா, பல பேர் யாரையோ ஆனா இவர் எங்கேயோ நான் பார்த்திருக்கேன், ஆனா எங்கேயும் பார்த்திருக்க மாட்டோம், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு இவர் ஃபேஸ் எனக்கு ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள பார்த்த மாதிரி தோணிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லு. இதெல்லாம் அவரு வந்து நம்மளுடைய சோல்மேட். இப்ப வண்டியிலேயே போயிட்டு இருப்போம், டக்குன்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், ஐயோ ஏதோ ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஆக்சிடென்ட் நடந்திருக்காது, நீங்க வண்டி ஓட்டிட்டு தான் போயிருப்பீங்க, ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தோணும். உண்மையிலேயே கொஞ்ச தூரம் போனீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். இதெல்லாம் என்ன, அவங்களுக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. நம்மளுடைய சோல்மேட் இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு உணர்த்துவாங்க. நடக்க போற விஷயங்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள உணரும். இப்ப தியானத்துல அடுத்த கட்டம் போறோம்னா, இப்போ குருமார்களே இல்ல, ஒரு ஸ்தூல குரு உங்களுக்கு கிடைக்கல, சூட்சம குரு தான் இருக்காங்க. அந்த சூட்சம குரு உங்களுக்குள்ள இருந்து சொல்லுவாரு, நீ இப்படி பண்ணணும், தியானம் நீங்க பண்ண பண்ண ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தானா புரிய ஆரம்பிக்கும். இது இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு, இப்படி போகணும், இந்த மாதிரி ஆத்ம விசாரணை. அதாவது இது தப்புடா, இப்படி போவாத, இதுதான் ரைட்டு, நீ பண்றது சரியில்லை, இப்படி நமக்குள்ள கேள்வி கேட்டு நமக்குள்ளவே பதில் சொல்லுவோம். ஸோ இது ஒரு விதமான இன்ட்யூஷன், டெலிபதி, ஒரு கான்வர்சேஷன், மகா மகான்கள் நமக்கு அனுப்புற செய்தி. இப்போ நான் ஒரு பயிற்சி சொல்றதா சொல்லியிருந்தேங்க. அதாவது நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பணும். ஆனா எல்லாராலும் டக்குன்னு இது வந்து எல்லாருக்கும் நடந்துடாது. ஒரு ஒரு நிலையில இருக்கணும் நீங்க. அதாவது தியானம் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கணும், மனம் வந்து உங்களுக்கு அடங்கி இருக்கணும். மினிமம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது நீங்க தியானம் பண்ணி இருக்கணும். அப்பதான் இந்த ஒரு செயலை உங்களால பண்ண முடியும். நீங்க யாருக்கு அந்த செய்தி சொல்ல போறீங்களோ அப்பதான் அவங்களுக்கு போய் சீக்கிரமா சேரும். அவங்க அந்த ஒரு மனநிலையில இருக்கணும். ஒரு செய்தி சொல்ல போறீங்கல்ல டெலிபதி மூலியமா, அவங்க வந்து பௌதிக விஷயங்களுக்கு பல விஷயங்களுக்கு அடிமையாகி இருக்கக்கூடாது. அவங்களும் ஆன்மீகத்துக்குள்ள கொஞ்சம் ஈடுபாடா இருக்கணும். ஜஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா நல்லா கவனிங்க, இதுதாங்க பயிற்சி. ஒரு விஷயத்த நீங்க இங்க இருந்துகிட்டு எங்க வேணாலும் இந்த ஒரு மெசேஜை நீங்க அனுப்பலாம் உங்களுக்குள்ளவே. ஜஸ்ட் கண்ணை மூடிக்கிட்டு நீங்க என்ன, அதாவது என்ன விஷயம் சொல்ல போறீங்களோ அந்த எண்ணத்தை உங்களுடைய மூன்றாம் கண்ணுக்கு கொண்டு வாங்க. உங்களுடைய புருவ மத்தி ஃபுல்லா அந்த எண்ணத்தை இங்க கற்பனை பண்றீங்க. எவ்வளவு நேரம் அந்த எண்ணத்தை நல்லா, அதாவது ரொம்ப போக்கஸா, வேற எந்த எண்ணமும் டிஸ்ட்ராக்ட் ஆகவே கூடாது. அந்த ஒரு எண்ணத்தை முழுமையா போக்கஸ் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். ஓகேவா? இந்த இடத்த ஃபுல்லா அப்படியே கற்பனை பண்ணணும். எந்த ஒரு எண்ணத்தை சொல்ல போறீங்களோ அது முதல்ல அப்படியே கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணிட்டு அவ்வளவுதான், முடிஞ்ச அளவுக்கு நான் கற்பனை பண்ணியாச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். இந்த இடம் அப்படியே சுழலும், சுழலக்கூடிய தன்மையா மாறும். அந்த எண்ணத்தை எந்த அளவுக்கு ஒரு எண்ணத்தை நீங்க ஆழமா யோசிக்கிறீங்களோ உங்களுடைய மூன்றாவது கண்ணுல கொண்டு வந்து அங்க வந்து ஒரு சுயலமா, ஒரு சுயல் மாதிரி ஒரு சக்தி உருவாகும். அந்த சக்தியை அப்படியே அந்த ஒரு நீங்க எந்த நபருக்கு சொல்ல போறீங்களோ அந்த நபரை உங்களுடைய புருவ மத்திக்கு கொண்டு வந்து அது அவருக்கு அவருடைய மூன்றாம் கண் வழியா போற மாதிரி செலுத்துறீங்க. ஒரு எண்ணத்தை யோசிக்கிறீங்க, அது நல்ல ஒரு சக்தி மயமா ஃபுல்லா வந்து உங்களுக்கு அங்க சுழலுது. பிறகு அவருடைய முகத்தை மனதார யோசிக்கிறீங்க, அவருடைய புருவ மத்திக்கு நேரா அந்த ஒரு எண்ணத்தை அனுப்புறீங்க. அது அவருக்கு முழுமையா போய் சேர்ந்த மாதிரி அப்படியே கற்பனை பண்றீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கண் மூடி அவருக்கு முழுமையா போய் சேர்ந்துடுச்சு, நான் சொன்ன நான் சொல்ல வந்த விஷயம் அவருக்கு முழுமையா சேர்ந்துடுச்சுன்னு உங்களுக்கு உங்களுக்குள்ள முதல்ல நீங்க அதை ஆத்மார்த்தமா நம்பணும். சும்மா நம்பாமலாம் இருக்க கூடாது. அவருக்கு போய் சேர்ந்துச்சுன்னு ஆத்மார்த்தமா நம்பணும். அந்த எண்ணத்தை அனுப்பிச்சுட்டேன், அவர் அந்த எண்ணம் அனுப்பிச்சு உடனே ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா உங்களுக்குள்ள நம்பணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு முறை ரெண்டு முறை ரிசல்ட் வரலையா, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்குங்க. ஒரு கட்டத்துல அது நடக்கும். நீங்க அவரை கால் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா பண்ணுவாரு. எந்த விஷயம் வேணாலும் சொல்லலாம். அது சொன்னீங்கன்னா நிச்சயமா அவருக்கு போய் சேருங்க. அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு தியான பயிற்சியில ஈடுபட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய மனம் அடங்கி இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமா போய் சேரும். இப்படிதான் மகான்கள் எல்லாம் பேசிப்பாங்க. இப்போ நம்ம பேசுறோம் இல்லையா, மகான்கள் சந்திக்கும் போது சும்மா அவங்க எதுவும் பேசாத மாதிரிதான் தெரியும். ஆனா டெலிபதி மூலியமா அவங்க பேசுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. அவங்க வந்த விஷயம் என்னமோ ஆட்டோமேட்டிக்கா அந்த கான்வர்சேஷன்ன்றது நடந்துட்டு இருக்கும். ஆனா நம்ம என்ன நினைச்சுப்போம், ரெண்டு பேரும் சந்திச்சுனாங்க, ஏதாவது ஒரு மகான்கள் சந்திக்கிறாங்க, கூட இருக்கிற சிஷ்யர்கள்லாம் ஏன் ரெண்டு பேர் எதுவுமே பேசல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு தெரியாது, பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள டெலிபதி மூலியமா பேசிடுவாங்க. ஸோ இப்படிதாங்க நடக்குது இந்த டெலிபதி மூலியமா எல்லா விஷயங்கள். நீங்க எந்த அளவுக்கு குருமார்களை பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த டெலிபதி விஷயங்கள் உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். எந்த கேள்வி வினாலும் இருக்கட்டுங்க, உங்க வாழ்க்கை பத்தி புரிதல் இல்லையா, மெடிடேஷன்ல சந்தேகமா, உங்களுக்கு பல பிரச்சனைகள் வருதா, உங்க கர்மாவை கழிக்கிறது எப்படின்னு தெரியலையா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் தர ரெடியா சித்தர்களும் மகான்களும் இருக்காங்க. தைரியமா நீங்க ஜஸ்ட் அவங்க கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், முழு சரணாகதி அடையணும். இப்படி இருக்க இருக்கதான் பல விதமான அற்புதங்கள் நடக்குங்க. முதல்ல மனிதர்கள் கிட்ட பேசுறத கம்மி பண்ணுங்க. மனிதர்கள் கிட்ட பேசுறத கம்மி பண்ணிட்டு உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ண ஆரம்பிங்க. விலங்குகள் என்ன பண்ணுது, பறவைகள் என்ன பண்ணுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்சர்வ் பண்ண பண்ண உங்களுடைய மனம் ஒரு ஒடுங்க ஒடுங்க பல ரகசியங்கள் புரிய வரும். இந்த மனதும் ஆத்மாவும் எப்ப ஒன்று கூடுதோ அப்ப இந்த இறைநிலையை அடைஞ்சிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனதை ஒரு நிலை பிரசன்ட்ல வாழ பாருங்க. பல விஷயங்கள் மிராக்கல் மிராக்கலா நடக்குங்க. இது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த வீடியோ பல பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்தா பத்தாது, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம். Thank you guys.